ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு ஆண்களுக்கு குறி viraippu குறைவாக இருக்குது அப்படின்னா வருத்தப்பட வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். குறி விரைப்பை சரி பண்ணுவதற்கு ஆண்குறியோட விரைப்பை சரி செய்யணும், அதோட எழுச்சி நிலையை முழுமையடைய வைக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் தேவையில்லாத மருந்து மாத்திரைகள் வாங்கி சாப்பிடக்கூடிய ஆளாக இருந்தீங்கன்னா அதையெல்லாம் நிப்பாட்டிடுங்க. அதற்கு வீட்டில் ஒரு சில உணவுகளை சாப்பிட்டீங்கன்னா அதை சரி பண்ண முடியும். நாம் அது எப்படின்னு பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னால் நீங்கள் நம்ம சேனலுக்கு புது நபராக இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு. ஓகே, இந்த மாதிரி பிரச்சனை உங்களுக்கு இருக்குது, இந்த பிரச்சனை ஏன் வந்துச்சு அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும். உங்களிடம் நீண்ட நாள் கைப்பழக்கம் இருந்திருக்கலாம், முதல் விஷயம். அதாவது அடிக்கடி செய்யக்கூடிய பழக்கங்கள் இருந்திருக்கலாம். எப்போவாவது ஒரு முறை செய்தால் தவறு இல்லை. அதே போல் வெளியே உறவுகள், வெளி உறவு, அதாவது வீட்டு சாப்பாடு இல்லாமல் ஹோட்டல் சாப்பாடு, இந்த மாதிரி அடிக்கடி வெளியில் போய் சாப்பிட்றது, அதே மாதிரி வெளியில் போய் உறவு வச்சுக்கிறது பல பெண்களோட, அந்த டிரைவர்ஸு இந்த மாதிரி, இல்லை படிக்கும்போது, இல்லை வேறு ஊரில் வேலை பார்க்கும்போது நம்ம வீட்டில் இருக்க முடியாமல் வெளியில் போய் இருக்கிறது. ஸோ இந்த மாதிரி பிரச்சனைகள் அடிக்கடி நீங்கள் வச்சுருந்தீங்க அப்படின்னா அந்த பழக்கங்கள் இந்த மாதிரி குறை வருவதற்கு வாய்ப்பு உண்டு. இதெல்லாம் மேல் நீங்கள் எடுத்துக்கொண்ட உணவு சரியில்லாமல் இருந்தால் இந்த பிரச்சனை வரும். ஏன்னா சில நேரத்தில் நம்ம சாப்பிடக்கூடிய உணவில் சத்து இல்லைன்னா வரும். ஸோ இதை சரி பண்ணணும் அப்படின்னா நீங்கள் ரெகுலராக செய்ய வேண்டிய ஒரு விஷயம் என்னென்னா, வீட்டில் வெள்ளைப்பூண்டு, வெங்காயம், இஞ்சி இதெல்லாம் ரெகுலராக உங்கள் உணவில் அதிகமாக எடுத்துக்கோங்க. இந்த வசம்பு பொடி பண்ணி அதையும் சாப்பிடலாம். ஒரு ரொம்ப சிறு துளி அளவு சாப்பிட ஆரம்பிக்கலாம். அதற்கப்புறமா நாட்டு மருந்து கடைகளில் சிலாசத்து அப்படின்னு சொல்லி கிடைக்கும். சிலாசத்து சுத்திகரிக்கப்பட்டது கடைகளில், நாட்டு மருந்து கடைகளில் கருப்பு கலராக இருக்கும். ஸோ இதை வாங்கி நீங்கள் பொடி செய்து தினமும் ஒரு சிறு மிளகளவு சாப்பிட்டால் போதும், நல்ல viraippu கிடைக்கும். தினசரி ஒரு செவ்வாழை பழம் இரவு நேரத்தில் எடுப்பதற்கு முயற்சி செய்யுங்க. உங்கள் விரைப்புத்தன்மை குறைவது நீடிக்கும். சரிங்களா? ஸோ இந்த பிரச்சனையிலேருந்து நீங்கள் விடுபடணும்னா இந்த மாதிரி உணவுகளை நீங்கள் எடுக்க ஆரம்பிக்கணும். அதாவது உங்கள் நரம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளை தீர்வு கொடுக்கணும். நரம்புகள் சரியாக வேலை பார்க்கல அப்படின்னா உங்களுடைய உறுப்பு சுருங்கிடும், viraippu குறைஞ்சிடும், அதாவது கடினத்தன்மை குறைஞ்சிடும், அதோட பம்பு, அதாவது சைஸ் இருக்குது பார்த்திங்களா, அது சுருங்கிடும். ஸோ இந்த பிரச்சனைகள்லாம் வரும். ஸோ இதெல்லாம் போக்கணும் அப்படிங்கும்போது நீங்கள் இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் சாப்பிட ஆரம்பிங்க. நைட்ரிக்ஸ் கண்டென்ட் அதிகமாக இருக்கக்கூடிய உணவுகள், நைட்ரிக் சத்துக்கள் அதிகமாக இருக்கக்கூடிய உணவுகளாக தான் நீங்கள் ரெகுலராக எடுக்கணும். திராட்சை பழம், கருப்பு திராட்சை பழம், மாதுளம்பழம், இதெல்லாம் நைட்ரிக் சத்து நிறைய இருக்குது. ஸோ இதெல்லாம் நீங்கள் நிறைய எடுக்கலாம். இஞ்சி, அதே மாதிரி வெள்ளை பூண்டு இதெல்லாம் எடுங்க, நல்ல பலன் கிடைக்கும். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல ஒரு பதிவில் உங்களை சந்திக்கிறோம். அது வரைக்கும் நன்றி நண்பர்களே. வீடியோவை ஷேர் பண்ணுங்கள் மறக்காம.